வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம்.
ஹலோ.
ஹலோ.
ஐயா, நான் மதன் கதைக்கிறேன். எனக்கு லீவு பிரச்சனையாக இருக்குது, ஒரு கிழமை தான் நிற்கலாம்.
ஆ ஆ என் தம்பி, உமக்கு ஒரு கிழமை காணாது.
நீங்கள் 5ஆம் தேதி தான் டேட் வச்சிங்க, நான் 1 வீக் தான் நிற்கலாம். அதுதான் அவியோன்னு சொல்லலாம் இனிமே.
எடா, அதுக்கே கேட்குறியல், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்துட்டீங்கண்டா சரி. அதெல்லாம் நான் பார்ப்பேன். ஒன்று அலுவலத்தான் ஒருக்கா.
அது சரி ஐயா, அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு உடனே தந்துடுவேன். சரியா?
ஆ ஆ ஆ என்ன மாணிக்கம், கடும் யோசனையா கிடக்குது?
ஓ வாங்க சாமி வாங்க.
இப்பதானே மாப்பிள்ளையோட கதைச்சு போட்டு வாரேனா?
சாமி, பொம்பளை பிள்ளைகளை பெத்த நாங்கள் யோசிக்காம இருக்கலுமோ?
ஆ ஆ ஆ ஆ
சாமி, என்னவா மாப்பிள்ளை சொன்னவர்?
ஆ அருமையானபடி வாரும் மாணிக்கம். என்ன, அவனுக்கு இந்த நேரத்தில் லீவ் எடுக்க கொஞ்சம் கஷ்டமா கிடக்குதா? நான் சொன்னால் எல்லாம் கேட்பான். அருமையான வேலை தானே அங்க. பிறகு சொன்னாக்கள் என்னென்றால் அவனுக்கு 5ஆம் தேதி நாள் வச்சு கிடக்கு. திடீரென்று வச்சால் நேரம் இல்லை. ஆக ஒரு கிழமை தான் பொடி ஊரில் நிற்பான். வருவான், அலுவலம் அடிப்பான், போவான். பிறகு 3 மாதத்துல புள்ளைய எடுத்து எடுத்துருவான்.
அது சரி, அது சரி.
அதுக்கு பிறகு அவனை எங்களை எடுத்துருவாள் இல்ல?
ஓ
பிறகு என்ன,
அப்ப பிறகு என்ன?
எனக்கு நேரம் போது நிறைய வேலை கிடக்கு, நான் வெளிக்கிடணுமா?
அது சரியா. கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
கொடுக்கவ.
ஆ ஆ
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
போயிட்டு வாங்க.
நான் எனக்கு நேரம் போது நான் போறேன். வேலை கிடக்குது, எல்லா அலுவலையும் கதியில முடியுங்கோ.
ஹலோ.
ஹாய் அப்பா, எப்போ வருவீங்க?
அப்பா வேலையை முடிச்சிட்டு வந்துடுவேன். என்ன அம்மாட்ட சொல்லி விடுங்க, இந்த முறை மலேசியா போய்த்தானா வருவேனுண்டு.
ஓகே. ம்.
மலேசியாவிலேருந்து 8ஆம் தேதி வலிக்கிட்டுருவேன். என்ன அப்போ?
ஆ ஓகேப்பா, ஓகே பாய்.
ஓகே பாய். என்ன ஹலோ சொல்லுடா.
வாழ்த்துக்கள் மன்மதன். டேய், உனக்கு உன் அப்பா மதன்னு பேர் வச்சதுக்கு மன்மதன்னு பேர் வச்சிருக்கலாம்டா. வாழ்றடா வாழ்ற நீ போ. அது சரி, உண்ட மகனையும் வைஃபையும் நாளைக்கு சூப்பர் மார்க்கெட்ல கண்டேன்டா, கதைச்சியா?
ஓப்படா, நான் காய்ச்சிறான், மற்றது நேரில் வந்து காய்க்கிறேன். என்ன
சரி சரி, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடு.
ஓகேடா பாய்.
பாய்டா பாய்.
வணக்கம். விசேட செய்திகள். இன்று மலேசியாவிலிருந்து கனடா நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று மர்மமான முறையில் காணாமற் போயுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த விமானத்தில் 227 பயணிகளும் 12 சிப்பந்திகளும் அத்தோடு ஈழத்தைச் சேர்ந்த ரத்தினம் மதன் என்பவரும் காணாமற் போயுள்ளதாக மலேசிய விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றது. மீண்டும் அந்த செய்திகள்.
வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம்.
விசேட செய்திகள். இன்று மலேசியாவிலிருந்து கனடா நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று மர்மமான முறையில் காணாமற் போயுள்ளதாக.
சுற்றும் சுற்றும் பூமி நின்று விடாதே வாழ்க்கை ஒரு வட்டம். சுற்றும் சுற்றும் பூமி நின்று விடாதே வாழ்க்கை ஒரு வட்டம். மோதுகின்ற அலையும் நின்று விடாதே வாழ்க்கை ஒரு வட்டம். மோதுகின்ற அலையும் நின்று விடாதே வாழ்க்கை ஒரு வட்டம்.